அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தோரு நாட்களாக பல வல்லரசுகளை, நமது கணக்கின்படி பதிமூன்று வல்லரசுகளை தாக்குப்பிடித்த போராளிகள் வென்றே இருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு தந்த சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களினுடைய இழப்பு தான் அதிகம். ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறை எட்டிவிட்டது. மறுமை மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்பதனாலும் இடிபாடுகளுக்கு இடையே கிடக்கக்கூடிய உடல்களிலிருந்து வருகின்ற கஸ்தூரி மணம் அந்த மக்கள் உடைய தியாகங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை சொல்லாவிட்டால் இந்த இழப்பு நமக்கு மிகவும் நெஞ்சை உருக்குவதாகவே இருக்கும். ஆனால் மொத்தத்தில் இஸ்ரேல் சாதித்தது என்னவென்று சொன்னால், இப்பொழுது இஸ்ரேல் விழுந்து விழுந்து போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை நடத்துகிறது. அதில் என்ன வேடிக்கைன்னா, இஸ்ரேல் டீமும் ரகசியமாக ஹமாஸு கூட நெகோசியேட் பண்ணுறாங்களாம். அதே போல் ட்ரம்ப்பு அறிவித்து, ரொம்ப ரொம்ப நாளாயிட்டு என்னால் பொறுக்க முடியல, எல்லா ஹாஸ்டேஜஸையும் நான் விடுவிச்சாக்கணும், அதனால் நான் இஸ்ரேலை விட்டுக்கிட்டு ஹமாஸோடு நேரடியாக பேசுகிறேன். இந்த பேச்சு நேற்று யோ யோடியாத் அகர்நாத் வந்து எப்படி அதை சொல்லுதுன்னா, Trump is negotiating for a comprehensive deal, ஒட்டுமொத்தமாக யுத்தத்தை நிறுத்தக்கூடிய ஒரு போர் நிறுத்தத்தை பேசி கொண்டு இருக்கிறார் ரகசியமாக. இங்கே இஸ்ரேல் இவன் ரகசியமாக பேசுகிறாங்கிறான், அங்கே அவன் ரகசியமாக பேசுகிறேன் என்று சொல்கிறார்கள். அடுத்தால நேற்று இஸ்ரேலில் நடந்த மிகப்பெரியதொரு இது, ஏற்கனவே ஹூத்தீஸோட தாக்குதல் ரொம்ப கன்சிஸ்டண்டாக அடிக்கிறாங்க, எங்கேயுமே உன்னை வந்து பதுங்கு குழியிலிருந்து வெளியில் வரமாட்டேன் என்று சொல்லி அடிக்கிறார்கள். இதில் தொள்ளாயிரத்தி எழுபது இஸ்ரேலு பைலட்ஸ், அதாவது விமானங்களை ஓட்டி சென்று குண்டு போட்டு அப்பாவிகளை கொலை செய்வதற்கு பயிற்சி கொடுக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுபது பைலட்ஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க நத்தியானுவுக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் வார், நேற்று நாம் சொன்னோம், இஸ்ரேலிய இராணுவத்தினரே ரிசர்விஸ்ட்டு சண்டைக்கு வரமாட்டோம், காசாக்கு போக மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது அரசியல் ரீதியாக நோக்கமுள்ள ஒரு யுத்தம், அதற்காக நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார்கள் என்பதை சொன்னோம். இன்று தொள்ளாயிரத்தி எழுபது பைலட்ஸ் வந்து அவருடைய பதவியை நான் டிஸ்மிஸ் பண்ணுவேன், நீங்கள் யுத்தத்துக்கு வரலன்னா ஏன் இப்படி லெட்டர் எழுதுனீங்கன்னு நான் தேவைன்னு கேட்டிருக்கேன். என்ன letter? This is a war for political motives, we will not fight. இது வந்து அரசியல் நோக்கம் கொண்ட ஒரு யுத்தம், நாங்கள் அதனால் அதில் சண்டைக்கு போக மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னவென்றால், இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன கணக்கெடுப்பை இஸ்ரேலிய மீடியாக்கள் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக கான் ரேடியோ வெளியிட்டிருக்கிறது, கான் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன். அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலில் இருந்து இளைஞர்களெல்லாம் பெருமளவில் வேறு நாடுகளுக்கு இமிகிரேட் ஆயிட்டாங்க. அதனால் அதனாலையும் எக்ஸ்டெண்டட் மிலிட்டரி ரிசர்வ் டியூட்டி, சும்மா காசால இருக்கவனே இங்கே வந்து அவனுக்கு எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இஸ்ரேலில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் இராணுவத்தில் இருப்பாங்க. காசாவுக்கு போனால் மூணு மாதம் பிறகு திரும்ப வந்துடுவாங்க, பிறகு இன்டர்நேஷ்னல் டூர் அரேஞ்ச் பண்ணுவாங்க, ஜாலியாக போயிட்டு அதுக்கு பிறகு வரமாட்டாங்க. அதுக்கு பிறகு அடுத்த செட்டு தான் வரணும். இப்போ காசாவில் இருக்கவங்களாம் வெளியில் வராத, உனக்கு ஆறு மாதம்தான் நீ டைம் கொடுத்துருந்தா நீ ஏழு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷம் இருக்க வேண்டிய இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போனதுனால அவர்கள் தங்களுடைய குடும்பத்தோடு வந்து குடும்பம் நடத்த முடியவில்லை. இதனால எல்லாம் என்ன ஆகிப்போச்சுன்னு சொன்னால், அதுக்கு அடுத்தால இஸ்ரேலில் ஒரு விரக்தி நிலவுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி பிஎஸ்டிடியும் அதிகமாகிட்டு வருதுன்னு சொன்னோம். ஹூத்திஸுடைய தாக்குதல் அதை ரொம்ப அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிருக்கு. இதனால இங்கே உட்காந்து பிள்ளைகளை பெற்று அதை வந்து ஒரு டென்ஷனுக்கு கீழே வாழ வைக்கிறது வேண்டான்னு வந்ததுனால இஸ்ரேலுடைய மக்கள் தொகை பதினைந்து வருடங்களில் மிகவும் கீழாக இறங்கி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில். அப்போ அடுத்தது ஒரு குரூப்பு ஹைடெக் இன்ஜினியர்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே எட்டாயிரத்தி முந்நூறு பேர் வெளியேறினதை குறிப்பிட்டோம். இன்னும் பலர் வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தது ஹர்ஸ் சொல்லியிருக்கு, இஸ்ரேலிய ஸ்டாக் மார்க்கெட்டு தலைகீழ விழுந்து விட்டது. எல்லாமே நமக்கு சோர்ஸ் வந்து இஸ்ரேலிய பத்திரிகைகள் தான். யோகி அகர்நாத், கானு, ஹர்ஸு தான். பொருளாதாரம் நாசமாக போச்சு, இஸ்ரேலை அழித்து விட்டான் நத்தியான்ஹூ. அடுத்தது நத்தியான்ஹூ கொஞ்சம் இறங்கி வந்து உணவுப் பொருட்களை காசாக்குள்ளால விடுவேன் சொல்லி கொஞ்சம் ட்ரக்ஸை விட்டுருக்கான். ஆனால் அந்த உணவுப் பொருட்களை விநியோகிப்பதை நாங்கள் கண்காணிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளின் சபையில் உள்ள பிரதிநிதிகள் எங்களுடைய ரிக்வஸ்ட்டை ஏற்று தான் இந்த உணவுப் பொருட்கள் தான் வந்தது, நீ உன் வீட்டில் இருந்து கொடுக்கல, போடா, நீ யார் அதை கண்காணிக்க, நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், இல்லைன்னா நீ வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் என்ன அர்த்தம்? நீ அனுப்பாவிட்டாலும் நாங்கள் எங்களால் அந்த மக்களை ஓரளவுக்கு ஃபீட் பண்ண முடியுது. வில்லேஜ் சில இதில் காண்டாக்டில் வர முடியாதவங்க, ரொம்ப தூரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு பட்டினி இருக்குங்கிறது உண்மை, யதார்த்தம். ஆனால் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் ரீச் பண்ணிகிட்டே தான் இருக்கோம், போடான்ட்டாங்க. அப்போ இஸ்ரேல் அதில் ஒரு பெரிய அடி. அடுத்தால நீங்கள் வெஸ்ட் பேங்குக்கு வந்தால், வெஸ்ட் பேங்கில் நேற்று நாலஞ்சு இளைஞர்கள் வெளியில் இறங்கி இஸ்ரேலிய இராணுவத்தினரை கத்தியால் குத்திருக்காங்க. அவங்க கையால் இருந்த துப்பாக்கியால் அவர்களை ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படல. ஆனால் இந்த ஸ்டாபிங் ஆபரேஷன்ஸ்க்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓடி இருக்கிறார்கள். இது வெஸ்ட்டு ஜெருசலத்தில் நடந்திருக்கு. அடுத்தது பலாட்டா கேம்புங்கிற இடத்துல வெஸ்ட் பேங்கில் இறங்கி ஆறு பேரை கொன்னுருக்கான். அல் குத்ஸும் பொதுமக்களும் எழுந்திருச்சு பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. ஹமாஸ் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஒரு பேரெழுச்சியை நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று. அதை மக்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். ஆனால் அந்த முனாஃபிக் இயக்கம் பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து அதை தடுத்துட்டு இருக்கான். அடுத்தால இந்த தனி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு என்று பார்க்கின்ற போது பிரான்ஸ் வந்து ஜூன் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு செஷனுக்கு தலைமை தாங்குது. அந்த நேரத்தில் நான் பாலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து பிரேசிலினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், உலகத்தில் ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள், உலகம் முழுவதும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு இப்போ ஆதரவு. அந்த அமைப்புக்கு பேர் லீகா பாலஸ் பார்லமெண்டேரியன்ஸ் ஃபார் அல்குட்ஸ். அல்குட்ஸை மீட்பதற்கு உலகத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரபு நாடுகளை தவிர எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதில் அந்த பிரேசிலியன் சகோதரியும் ஒரு எம்பியும் உமன் எம்பியும் அதில் சேர்ந்து இருக்கிறார். அடுத்தால ஹூத்திஸ். ஹூத்திஸ் தான் நேற்று ஒரு நாலஞ்சு கள ஆய்வுக்கு மத்திய மையப்பொருள். இப்போ ஹூத்திஸுடைய தொடர் தாக்குதல் அமெரிக்காவினுடைய கப்பல்களை அழித்து கொண்டு வருகிறது, அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அதனோட எம்கியூ நைன் ட்ரோன்ஸை நேற்று ஒன்று அடிச்சிருக்காங்க, பதினெட்டு பத்தொன்பது எம்கியூ நைனை அடிச்சிட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கு அந்த தோல்வி நம்மளால் கணக்கு பார்க்க முடியாத வேற ஒரு கணக்கு வந்திருக்கு. அது என்னன்னா, இஸ் பென்டகன் வந்து பென்டகன் அத்தாரிட்டிஸ், அதாவது இஸ்ரேலிய இராணுவ அமெரிக்காவின் இராணுவ தலைமையகத்தினர் காங்கிரஸ்காரர்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு அறிக்கையை ச சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பல பில்லியன் டாலருக்கு நாம் ரெட் சீல ஹூத்திஸோட சண்டை போட்டு இழந்து விட்டோம். அடுத்து அதை விட பெரிய முக்கியம், பில்லியன் டாலர்லாம் அவன் கொள்ளையடிச்சுக்குவான் அரபு நாடுகள்ல இருந்து. ஆனால் அதை விட முக்கியம் என்ன வந்து சொன்னால், அவங்க வந்து எக்கச்சக்கமான இஸ்ரேல் அமெரிக்கானுடைய இராணுவ தளவாடங்களை, கப்பல்களையும் அதே போல் மிசில்களையும் நாம் ஹூ ஹூத்திஸிடம் இழந்து விட்டோம். எந்த அளவுக்கு இந்த பாதிப்பு இருக்கிறது என்று சொன்னால், வெறுமனே இது ஒரு கணக்கில்லை. காங்கிரஸுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சைனா வந்து பசிபிக் ரீஜியனில் சைனாவும் ரஷ்யாவும் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் நம்ம எந்த நேரமும் மிடில் ஈஸ்ட் அண்ட் பசிபிக் ஏரியாவில், மத்திய கிழக்கிலையும் பசிபிக் ஏரியாலையும் நம்ம நம்ம இராணுவத்தை கொண்டு நிறுத்த வேண்டியது வரும். அப்படி நிறுத்த வேண்டியது வந்தால் நம்மிடத்தில் ஆயுதம் இல்லை. இது ரொம்ப டெக்னிக்கலான விஷயம். ஆனால் ஹூத்திஸோடைய தாக்குதல் எவ்வளவு வெற்றிகரமானது என்பதையும், அமெரிக்கா எவ்வளவு ஆயுதங்களை இழக்கிறது என்பதை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. எந்த அளவுக்கு சொன்னால் அவன் கிளீனாக சொல்லான், இது the ammunitions are wasted in Red Sea, it is creating operational problems if any conflict appears in Asia and Pacific. இதை சைனாவை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏதாவது ஏசியாலையும் ஆசிய கண்ட ஆசியாவில் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தால், ஒரு சண்டை வந்தால், நாம் உடனேயே நாம் நம்மளுடைய ஆயுதங்களை அங்கே கொண்டு செல்வதில் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது. ஏன்னா ஆயுதம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது டி இதை டிப்ளீஷன் ஆஃப் வெப்பன்ஸ்னு ஒரு அறிக்கை, இது சைனாவை நிறுத்துவதற்கான ஆயுதங்களை அளிக்கிறதுன்னு. இன்னொன்று வேற நியூயார்க் டைம்ஸில் ஒருத்தன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கான், சைனாவினுடைய மூவுக்கு ஹூத்திஸோடைய தாக்குதல் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது ஒன்று, இஸ்ரேலினுடைய அழிவுக்கு ஹூத்திஸோடைய தாக்குதல் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது, அமெரிக்காவினுடைய செங்கடல் ஆதிக்கத்தை நாசமாக்கிட்டாங்க. ஆனாலும் சில அப்பாவிகள் இறந்திருக்கிறார்கள். நேற்று நாலு பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலில், பதினாறு பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு உலக இப்போ ஹூத்திஸோடைய இதை நம்ம நிறைய நீட்டி முழக்காண்டான். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு காங்கிரஸ் காரங்களை கூப்பிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு இந்த பைத்தியம் பிடிச்ச ட்ரம்ப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, ஹூத்திஸோட ஒரு ஒப்பந்தம் போட வைங்க, செங்கடல் வியாபாரம் போனதில்லை, நம்ம ஆயுதங்களை எல்லாமே கம்ப்ளீட்டாக காலி ஆகுது என்று சொல்லி அமெரிக்காவின் ஆயுத கிடங்கை அழித்து விட்டது ஹூத்திஸ் என்று அவர்கள் அறிக்கை தாக்கி இருக்கிறார்கள். இதனால காங்கிரஸ்ல இனிமே ஹூத்திஸோட ஒப்பந்தம் போடணும்னு அழுத்தம் கொடுக்கலாம். ஏற்கனவே அங்களுடைய நாடாளுமன்றத்தின் மேல் சபையில் இஸ்ரேலை இன்னும் நம்ம ஆதரிப்பது சரியில்லை என்ற ஒரு விவாதம் சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஈரான். ஈரானை நான் சனிக்கிழமை பேசுவோன்னு சொல்லிட்டு நேற்று பொருளாதார தடைகளை போட்டிருக்கான், போடான்ட்டார். இப்போ கொமேனி அப்பா சையத் அலி காமினி அங்கே ஒரு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் பெகிஸ்கான், தொடைநடுங்கி பெகிஸ்கானுக்கு எதிராக மக்கள் நேற்று பயங்கரமாக ஆர்ப்பாட்டம். அவர் என்ன சொல்லாருன்னா, ஏசியா இந்த மிடில் ஈஸ்டின் மத்திய கிழக்கு நாடுகளில் அணு ஆயுதத்தை பெற்ற ஒரே நாடு இஸ்ரேலு. அது இருக்கும்போது ஈரான் அதில் அணு ஆயுதத்தை பெறக்கூடாது என்று சொன்னால் அது நடக்காது, நாம் அதில் வெற்றி பெறவே செய்வோம், அமெரிக்காவோட இன்டைரக்டாக தான் பேசுவோம்னு பெகிஸ்கான் அதில் தடுமாறி இருப்பான் போல தெரியுது. நேற்று பொதுமக்கள் எல்லாம் தெருவில் இறங்கி அமெரிக்கர்களை நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் எங்கள் எதிரிகள், அவர்களோடு பேச்சுவார்த்தை தேவையில்லை என்று ஒரு பெரிய கோஷத்தை போட்டிருக்கிறார்கள். அதை பத்திரிகைகள் என்ன எழுதுகிறது என்று சொன்னால், காமினியினுடைய சையத் அலி காமினியினுடைய கருத்துக்கு ஆதரவாக இந்த இது நடக்கிறது. அவர் எந்த நேரமும் பெகிஸ்கானை பதவியிலிருந்து தூக்கி எறிந்து விட எறிந்து விடலாம். அதன் பிறகு இன்டர்நேஷ்னல் C I C B M என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் பலாஸ்டிக் மிசில் இருக்கு பாருங்க, இன்டர் கான்டினென்டல் பலாஸ்டிக் மிசில், கண்டமிட்டு கண்டம்பாயும் பலாஸ்டிக் மிசில் நேற்று கியூம் ஹண்ட்ரட் என்ற ஒரு ராக்கெட்டை இஸ்ரே ஈரான் அறிவித்திருக்கிறது. பென்டகன் உடனே அறி அலறி அடிச்சுக்கிட்டு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஈரானுடைய டாக்டிஸு ரொம்ப பலமாக இருக்கு, அது I C B M என்று சொல்லக்கூடிய இன்டர் இன்டர் கான்டினென்டல் பலாஸ்டிக் மிசிலுக்கு ஈக்குவலாக காம் ஹண்ட்ரட் என்ற ஒரு மிசிலை தயார் பண்ணி இருக்கிறது. அது அதோட சும்மா இருக்கலை, அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களுக்கு பக்கத்தில் அதை நகர்த்தி கொண்டு இருக்கிறது, க கவனமாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய வி ஈரானுடைய விஞ்ஞானிகள் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் எந்த நேரமும் அணுகுண்டை தயாரிப்போம், நீ நாங்கள் அணுகுண்டை தயாரிப்பதை நீ தடுக்கவே முடியாது அப்படின்னு. இப்போ ட்ரம்போடைய ப்ரெஷர் டாக்டிக்ஸ், அதாவது அழுத்தங்களை கொடுப்பது தோற்று போச்சு. அடிப்பேன் நேரே பாம்பிங் தான் சொன்னான், வந்து பாருடான்னாங்க, அதுவும் தோற்று போச்சு. டைரக்ட் டாக்ஸ்னா அதுவும் தோற்று போச்சு. பொருளாதார தடைகள் கடந்த இருபது முப்பது வருடமாக போட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், அதுவும் தோற்று போச்சு. இப்போ பேச்சுவார்த்தைக்கும் வர பேச்சுவார்த்தைக்கு வாரன்னு சொன்ன பெகிஷ்கான எதிராக அங்கே மக்களை விட்டு ஒரு கிளர்ச்சியும் தொடங்கி போச்சு. அமெரிக்கா இப்பொழுது திணறிக் கொண்டு இருக்கிறது. ஈரானில் ஆட்சி மாற்றம் வந்தால் நீ பாம்பு பண்ணேன்னா உன்னோட பேஸ் அவ்வளவும் தகர்க்கப்படும். இந்த இன்டர்நேஷ்னல் அரீனால நம்ம மேலே நின்று ஒரு பார்வை பார்த்தோம்னு சொன்னால் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு, ஹூத்திஸின் கைகள் ஓங்குவதும் ஈரானுடைய இஸ் அமெரிக்காவுக்கு எதிராக அது கொடுக்கக்கூடிய ஒரு டஃபர் ஸ்டாண்ட். இப்போ காமினி அப்பா பாகிஸ்தானுக்கு மேலே என்ன கோபம்னா, ரெண்டு பழி வாங்குதல் இஸ்ரேலுக்கு மேலே பாக்கி இருக்கு, அதை இன்னும் செய்ய மாட்டேங்கிறான். அமெரிக்கா பேசுது அமெரிக்கா பேசுதுன்னு அதுக்கு ஸ்டூஜாக இருக்கேன், அதனால தான் அவனுக்கு மாடரேட்டுன்னு பேர். ஆக ஈரானும் தலை தூக்குகிறது, ஹூத்திஸு தலை தூக்குகிறார்கள். ஈராக்கு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அதுவும் இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராகிறது. இஸ்ரேலில் இராணுவ இராணுவத்தில் இருக்கிறதிலிருந்து பொதுமக்கள் வரைக்கும் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் இது ஒரு அரசியல் யுத்தம் என்று, அதனால் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹ்.